அனைவருக்கும் வணக்கம். Ganesh sasikala யூடியூப் சார்பில் நடைபெறும் வள்ளுவமும் வாசுகியும் என்ற குறள் அதிகார கதைகள் தலைப்பில் இன்று நாம் பார்க்க போவது ஒரு புதிய பகுதி, அறன் வலியுறுத்தல். இதற்கு முன்பு நாம் என்ன பார்த்தோம் என்றால், அதாவது எப்படி நாம் வாழ வேண்டும், நமது நீத்தார் கடமையெல்லாம் நாம் எப்படி பெருமையாக செய்ய வேண்டும், அவர்களெல்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று கடவுள் வாழ்த்துடன் நாம் தொடங்கி மற்றும் வான் சிறப்புடன் ஆரம்பித்து இப்பொழுது நாம் என்ன ச பார்க்க போகிறோம் என்றால் அறன் வலியுறுத்தல். இந்த அறம் என்பது எல்லோருக்குமே பொதுவானது. அரசனுக்கும் சரி, இல்லறத்திற்கும் சரி, மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லோருக்குமே இந்த அறம் என்பது நீதியாக எல்லோரிடமும் இருக்க வேண்டும். அறம் பெற்றுவிட்டால் ஒரு மனிதன் சிறந்த அறம் என்பது மனதில் பிறருக்கு பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பிறர் பொருளுக்காக ஆசைப்படக்கூடாது. நல்ல பெரிய அறிவுரையாளர்கள் முன்புதான் நாம் இருக்க வேண்டும். அவர்கள் சொல்கின்ற பொன்மொழியை நாம் கேட்க வேண்டும். ஒரு நல்ல மனதுடனே எப்பொழுதும் செயல்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்திலையுமே அறமோடு இருக்க வேண்டும். அப்படி நாம் இருந்து கொண்டே இருந்தால் நமது வாழ்வு சுபீட்சமாக இருக்கும். அதுதான் இந்த அத்தியாயத்தின் நோக்கம். இந்த அறன் வலியுறு வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தின் முதல் பாடல், சிறப்பானும் செல்வமும் ஈனும் அறத்தின் உங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படிங்கிறார். இந்த மாதிரி நாம் அறத்தோடு இருந்தோம்னா செல்வம் நமக்கு தன்னால வந்து சேருமா, புகழ் தன்னால வந்து சேரும், பெருமை தன்னால வந்து சேரும். இப்படி ஒவ்வொரு பாடல்லையுமே அவர் வந்து அறத்தினுடைய நாம் வாழ்ந்தாலும் மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற, மனத்துல உண்மையான ஒரு நல்ல அறத்தோட நாம் இருந்தோம்னா அவனுக்கு நல்ல வழிகள் கிடைக்கும் என்று இப்படி பல விதத்துல வந்து வள்ளுவர் கூறிக்கொண்டே செல்கிறார். இதனுடைய மொத்தமாக அந்த அறன் வலியுறுத்தல் என்பதற்கு ஒரு சான்றாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கதையை கூட பார்க்கலாம்.
முன்பு சோழ சக்கரவர்த்தி என்ற சிபி சக்கரவர்த்தி ஆண்டு வந்தான். பொதுவாக பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர், சேர மன்னர்கள், வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள் இன்று பல பேர் வந்து என்ன ஒரு நீதி தவறாத ஒரு நிலையில், நல்ல நிலையில் நமது நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அந்த வழியில் வந்தவன் தான் சோழ சிபி சக்கரவர்த்தி மன்னன். மாடத்திலோ அல்லது ஜன்னல்களிலோ சாளரங்களிலோ அமர்ந்தபடி உட்கார்ந்து தனது நாடின் வனப்பை ரசித்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த ஜன்னல் வழியாக அந்த புறா வேகமாக பறந்து அரண்மனைக்குள் நுழைந்து சிபி சக்கரவர்த்தியின் கையில் வந்து அமர்கிறது. அந்த புறா நடு நடுங்கிக் கொண்டு இருக்கிறது. ஏன் இந்த புறா இவ்வளவு நடு நடுங்குகிறது? என்ன ஆயிற்று இதற்கு? இது காட்டுப்புறா ஆயிற்றே. சரி, நாமே இதை வளர்க்கலாம் என்றாலும் அதற்கு ஆன அது மனநிலை இங்கு ஒத்துக்கொள்ளாது. ஏனென்றால் இது காடில் வாழ்கின்ற புறா. இது ஏதோ ஒரு தவறுதலாக இங்கு வந்திருக்கிறது. அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று மன்னன் வெளியில் வந்து பார்க்கிறான். மேலே வட்டமடித்து கொண்டிருக்கிறது பருந்து. இந்த பருந்தினுடைய இயல்பு என்னவென்றால், அது வேகமாக பறந்து வரும் பொழுது அது எந்த இரையை நோக்கி குறி வைக்கிறதோ அந்த இரையை அதுதான் அது சாப்பிடும். அதற்கு மேலாக பெரிய இரை கிடைத்தாலும், மானோ இல்லை புள்ளிமானோ எது கிடைத்தாலும் அது சாப்பிடாது. இது வந்தது அந்த புறாவின் சாப்பிட வேண்டும். பசியோ அந்த புறா பறவைக்கு அதிகமாக இருக்கிறது, பருந்துக்கு. இதுக்கோ பயம் அதிகமாக இருக்கிறது. இந்த பரு பருந்து அதை எப்படியாவது உன்றுவிட வேண்டும் உண்டுவிட வேண்டும் என்று அதனுடைய பசியின் தாக்கம் அதனுடைய உடம்பில் இருக்கிறது. இந்த புறா கையில் பயந்து கொண்டு இருப்பதை பார்த்தவுடன், ஆகா இதுதான் போல பிரச்சனை என்று பறக்க போ போ என்று எப்படி இதை விரட்ட முடியும்? நாம் என்ன செய்வது? அப்பொழுது பருந்துக்கும் உணவு வேண்டும், இந்த புறாவுக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டும். என்ன செய்வது என்று அவனுக்கு புரிகிறது. அந்த பருந்து வேகமாக உள்ளே வந்துவிட்டது அரண்மனைக்குள். அது மன்னனை பார்க்கிறது. பொதுவாக மன்னனுக்கு தெரிந்து விடுகிறது. ஒரு மனிதனுடைய ஒரு ப விலங்கு தான் வளர்க்கின்ற விலங்குகளினுடைய மனநிலை மன்னர்களுக்கு புரியும். அதுவும் ஒரு அரசன் தனது நாட்டில் இருக்கின்ற ஒரு பறவையினுடைய அந்த பருந்தினுடைய மனநிலையை புரிந்து கொள்கிறான். அந்த பருந்து என்ன சொல்கிறதாம்? என்னுடைய உணவு நீ பறித்து கொள்ளலாமா? நீ எனக்கு கொடுத்து விடு, நான் உணவை சாப்பிட வேண்டும், இது நியாயமே அல்ல என்று கூறுகிறது. ஆனால் இந்த இதுவோ, அதாவது என் புறாவோ பயந்து கொண்டு இருக்கிறது. அப்பொழுது அங்கு இருக்கிறவர்கள் எல்லாம் கூறுகிறார்கள், நாம் வேண்டுமானால் இந்த பருந்துக்கு ஒரு கோழியோ ஒரு மா ஆடோ ஏதோ ஒரு இறைச்சியை கொண்டு வந்து இதற்கு அந்த புறாவிற்காக தனது ஊனை கொடுத்தான். யாருக்கு? பருந்துக்கு. இது ஒரு அறம் தவறாத ஒரு செயல். தன் நீதி கேட்டு வந்த அந்த பசுவுக்காக தன் மகனையே தேர்காலில் இட்டான் பாண்டிய சோழன். இப்படி பல மன்னர்கள் அறம் தவறாமல் ஆட்சி செய்தார்கள். இது போல சிலப்பதிகாரத்திலும் வருகிறது, கம்ப ராமாயணத்திலும் காட்டப்படுகிறது இதே சிபி சக்கரவர்த்தி கதை. மற்றும் இது பழைய சங்ககால பாடலான புறநானூரிலும் இந்த பாடல்கள் இருக்கின்றன. அப்பொழுது என்ன தெரிகிறது? நமது தமிழ்நா நமது இந்தியா, அதாவது நமது பாரதம் அறம் தவறாத ஒரு நல்ல நடுநிலையில் இருந்தது. அதனுடைய புகழ் நன்கு செழித்து ஓங்கியது என்று தெரிகிறது. இதே தான், அதாவது அவன் சிபி சக்கரவர்த்தி நீதி தவறாமல் நன்றாக ஆண்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அதே சமயத்தில் அவனது அவனது ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு புறா இரையை உண்டு கொண்டிருந்தது. அப்பொழுது அதுக்கு ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. அதிர்வு ஏற் பொதுவாகவே பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தன்னை யாரானும் அண்டி வருகிறார்கள் என்றால் இன்னொரு அறிவு உடனே செயல்படுமாம். அப்படி அது அதிர்வு ஏற்படுகிறது. அதை பார்க்கும் பொழுது தூரத்தில் ஒரு பருந்து இந்த புறாவை சாப்பிடுவதற்கு வந்து கொண்டிருந்தது. உடனே இந்த புறா என்ன பண்ணியது? வேகமாக பறந்தது. பறந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. புறாவின் வேகமும் பருந்தின் வேகமும் சமமாகாது. புறா கொஞ்சம் மெதுவாகத்தான் செல்லும். ஆனாலுமே ஒரு நிலைமை, அதாவது இறப்பு என்ற நிலைமைக்கு தள்ளப்படும் பொழுது அது அதிவேகமாக நடந்து ஓடுகிறது. சிபி சக்கரவர்த்தி அரண்மனை தான் அருகில் இருக்கிறது. பொதுவாக மன்னர்கள் ப நிலா காலங்களில் உட்கார்ந்து த மாடம் மேல் மாடத்திலோ அல்லது ஜன்னல்களிலோ சாளரங்களிலோ அமர்ந்தபடி உட்கார்ந்து தனது நாடின் வனப்பை ரசித்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த ஜன்னல் வழியாக அந்த புறா வேகமாக பறந்து அரண்மனைக்குள் நுழைந்து சிபி சக்கரவர்த்தியின் கையில் வந்து அமர்கிறது. அந்த புறா நடு நடுங்கிக் கொண்டு இருக்கிறது. ஏன் இந்த புறா இவ்வளவு நடு நடுங்குகிறது? என்ன ஆயிற்று இதற்கு? இது காட்டுப்புறா ஆயிற்றே. சரி, நாமே இதை வளர்க்கலாம் என்றாலும் அதற்கு ஆன அது மனநிலை இங்கு ஒத்துக்கொள்ளாது. ஏனென்றால் இது காடில் வாழ்கின்ற புறா. இது ஏதோ ஒரு தவறுதலாக இங்கு வந்திருக்கிறது. அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று புறாதான் அதற்கு ஏற்று அது பருந்து என்பது குறிவைத்து வந்தது.
அந்த உணவை நாம் வந்து எப்படி தடுக்க முடியும்? அதை தடுத்து அதற்கு எப்படி இன்னொரு உணவை அதற்கு கொடுக்க முடியும்? அது நீதி தவறிய செயல் அல்லவா? அதனால் நான் தான் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். என்னுடைய சதையைத்தான் அதற்கு சமமாக கொடுக்க வேண்டும் என்று இவன் தனது தொடையை அறுத்து அந்த பருந்துக்கு சமமாக, பருந்துக்கு பறவையின் அந்த சதைக்கு சமமாக கொடுக்கின்றானாம், தொடையை அறுத்து. இப்படியெல்லாம் அறம் தவறாமல் நீதி தவறாமல் வாழ்ந்தவர்கள் நமது முன்னோர்கள். அதைத்தான் இந்த பாடலில் அறன் வலியுறுத்தி திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறன் ஆகுல நீரப்பிற சிறப்பானும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படிங்கிறார். இப்படி நாம வந்து அறத்தின் வழியாக வாழ்ந்தோம் என்றால் நமக்கு எல்லா விதமான சிறப்புகளும், மனத்தில் எந்த விதமான ஒரு ச சங்கடம் இல்லாமல் துன்பம் இல்லாமல் எல்லோரையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நீதி தவறாமல் இருக்க வேண்டும். அறன் என்பது இதுதான் அந்த அத்தியாயத்தின் நோக்கம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த அதிகாரத்துல இல் வாழ்க்கையை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுதான் இந்த அதிகாரம். சுமார் பத்து குறள்கள் இந்த இல்வாழ்க்கையை பத்தி வள்ளுவனார் கூறியிருக்கிறார்.